இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக 5 அடுப்பு வச்சுருக்கோம். விறகு அடுப்பு, ராக்கெட் ஸ்டவ், 10 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பும் 20 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் லென்த்து பெரிய பெரிய விறகு வைக்கிற மாதிரி அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். துண்டு விறகு போடுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். கஸ்டமர் என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறது தான் அவங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி. இந்த அடுப்பு வந்து 1க்கு 1 சைஸு, 12 இன்ச்சுக்கு 12 இன்ச்சு வச்சுருக்கோம். ஹைட்டு 18 இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த அடுப்பில் வந்து ஒரு 10 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. இதில் வந்து பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நீட்டாக நீட்டாக விறகு வச்சுக்கலாம், துண்டு விறகும் போட்டுக்கலாம். 2 இன் பர்பஸ் தான். நம்ம அந்த விறகு வைக்கிற அந்த பாக்ஸ் வந்து 6க்கு 6 வச்சுருக்கோம். நீட்டாக விறகு வைக்கிற மாதிரி. அந்த விறகு வைக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து நம்ம கிரில்லு கொடுத்துருக்கோம். அது 12 mmல கிரில்லு கொடுத்துருக்கோம். அது ஹெவியாக தான் இருக்கும். அந்த விறகு நெருப்பு எரியக்கூடிய அந்த ஏரியா வந்து நம்ம 6 இன்ச்சு டயா கொடுத்துருக்கோம் இன்னரு. அதோடைய வால் திக்னஸ் வந்து 10 mmல கொடுத்துருக்கோம். ஹெவியாக தான் இருக்கும். நம்ம எம்எஸ்ல தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதை ஃபியூச்சர் ஃபால்ட்டுனா சரி பண்ணிக்கலாம். மேலே வந்து பாத்திரம் வைக்கிறதுக்கு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். அது வந்து பாத்திரம் நசுங்காத அளவுக்கு ஹெவியாக தான் இருக்கும். அது இது ஃபுல்லாக வந்து ஒரு 10 கிலோ ரைஸ் தாராளமாக சமையல் செஞ்சுக்கலாம். எண்ணெய் சட்டின்னு வச்சுன்னா ஒரு 20 லிட்டர் வரைக்கும் எண்ணெய் சட்டி இதில் வச்சுக்கலாம். இந்த அடுப்பு வந்து 1.25க்கு 1.25 சைஸ், ஒரு 20 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. இதில் வந்து நம்ம துண்டு துண்டு விறகு போடுற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். துண்டு துண்டுனா ரொம்ப நறுக்கி போட தேவையில்லை. ஒரு செங்கக்கல் திக்னஸில் நம்ம விறகு போட்டுக்கலாம். அந்தளவுக்கு திக்னஸ் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். பாத்திரத்தை இறக்கிட்டு விறகு போட தேவையில்லை, பாத்திரத்தை வச்சுட்டு விறகு போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம் அடுப்பு. இதில் வந்து அந்த பெரிய பாக்ஸ் பாத்திரம் வச்சாலும் நசுங்காத அளவுக்கு நம்ம பாக்ஸ் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம், சேனல் மாதிரி கொடுத்துருக்கோம். அதனால் பாத்திரம் நசுங்காது. அந்த விறகு இன்னர் ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய ஏரியா வந்து நம்ம 8 mmல கொடுத்துருக்கோம். அப்படியே வால் திக்னஸ் 10 mm தான். இதுவும் நம்ம எம்எஸ்ல தான் நம்ம போட்டிருக்கோம். எம்எஸ்ங்கிறப்ப ஃபியூச்சரில் ஃபால்ட்னு சரி பண்ணிக்கலாம். இதிலே காஸ்டிங் வேணாலும் நம்மளோட காஸ்டிங் இருக்குது. கேட்கக்கூடிய கஸ்டமருக்கு என்ன மாதிரி கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த அடுப்பு வந்து 20 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. இந்த அடுப்பு 15க்கு 15. இதில் வந்து பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். பெரிய பெரிய விறகும் வச்சுக்கலாம், துண்டு விறகும் போட்டுக்கலாம். 2 இன் பர்பஸ் தான். அந்த விறகு வைக்கக்கூடிய அந்த இடத்துல ஏரியா வந்து நம்ம 7க்கு 7 வச்சுருக்கோம். அந்த பாக்ஸ் வந்து நீட்டாக விறகு வச்சுக்கலாம். இதில் வந்து உள்ள இன்னரில் வந்து கிரில்லு கொடுத்துருக்கோம். 12 mm கிரில்லு கொடுத்துருக்கோம் விறகு வைக்கக்கூடிய இடத்துல. இதுலேயே மேலே நம்ம பாத்திரம் வைக்கிறதுக்கு நம்ம பாக்ஸ் மாதிரி சேனல் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஹெவியாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதோட இன்னர் வந்து வால் திக்னஸ் தான் நம்ம 10 mm கொடுத்துருக்கோம். அந்த ரவுண்டு ஏரியா வந்து 10 mm இருக்குது. 8 இன்ச்சு ரவுண்டு டயா. ஒரு 20 கிலோ தாராளமாக சமையல் செஞ்சுக்கலாம் இந்த அடுப்பில். இந்த அடுப்பில் வரக்கூடிய அந்த ஏர் மோட்டார் தான் பார்க்குறோம். இது வந்து 12 வோல்ட் மோட்ரு, டிசி மோட்ரு. 6000 RPM ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும். 10 ஆம்ஸு. நம்ம ஏசியை டிசியாக கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கன்வெர்ட்டரோட தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்டால் பேட்டரிலையோ சோலாலையோ நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் பவர் பேங்க் வந்து 12 வோல்ட் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னா பவர் பேங்கில் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மோட்டருக்கு வந்து ஸ்பீடு கண்ட்ரோல் கொடுத்துருக்கோம். தேவையான அளவுக்கு ஸ்பீடு பண்ண கூட்டவோ குறைக்கவும் செஞ்சுக்கலாம். இந்த மோட்டருக்கு வந்து நம்ம 6 மாதம் கேரண்டியோட கொடுக்குறோம். நம்மள்ட்ட ராக்கெட் ஸ்டவ் விறகடுப்பு டொமஸ்டிக் அடுப்பு வந்து 3000 ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. அது நம்மள்ட்ட 9 மாடல் இருக்குது. கமர்ஷியல் அடுப்பு வந்து நம்மள்ட்ட 25 மாடல் இருக்குது.
அது 5800 ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்மளோட கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் ArRahman Gas Stove மற்றும் Wood Stove Manufacturer, Trichy.